ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Pattaya sattam, அதாவது charted Act அப்படின்னு சொல்லக்கூடிய சாசன சட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பிட் இந்தியா சட்டம் அப்படின்னா என்னங்கிறத பார்த்தோம். பிட் இந்தியா சட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து பிரதமர் இளைய பிட் என்பவரால் இந்த ஒழுங்குமுறை சட்டத்தோட குறைபாடுகளை வந்து கலைப்பதற்காக போடப்பட்ட சட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிட் இந்தியா சட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா 1784இல் வந்து போடப்பட்டது. இதோட நோக்கங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்திய பகுதிகள் வந்து பாதுகாப்பு அளிப்பதும் இந்தியாவில் ஒரு சிறந்த அரசாங்கத்தை நிறுவுவதும் தான் பார்த்திங்கன்னா இதோட நோக்கமாக இருந்துச்சு. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த பிட் இந்தியா சட்டத்தில் 6 உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்டுப்பாட்டு வாரியம் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டுச்சு. அந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சட்டத்தில் இருந்த இயக்குனர் குழுவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரல. ஆனால் அந்த இயக்குனர் குழுவும் இந்த கட்டுப்பாட்டு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா தனது வேலைகளை பங்கிட்டு ஒரு இரட்டையாட்சி முறை, அதாவது ராபர்ட் கிளைவ் கொண்டு வந்த இரட்டையாட்சி முறையை போலவே செயல்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்போது நம்ம இந்த பட்டய சட்டம்னா என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டயம் என்பது ஒரு நாட்டின் இறையாண்மை அதிகாரத்தை மையமாக கொண்டு சகல அதிகாரம் மற்றும் சலுகைகளை கொண்ட வணிக நிறுவனம், பல்கலைக்கழகங்கள் மற்றும் நகரத்தையோ உருவாக்க வழங்கப்படும் சட்டமாகும். அதாவது இறையாண்மை அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இறையாண்மை என்பது ஒரு நாடு தனது நாட்டின் முடிவுகளை வேறு எந்த ஒரு நாட்டு தலையீடுகளும் இல்லாமல் தானாகவே முடிவு செய்தலே இறையாண்மை எனப்படும். அதாவது ஒரு நாட்டின் மக்களாலோ அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் தலைவர்களாலோ மட்டுமே வேறு எந்த ஒரு நாட்டு சிந்தனைக்கும் உட்படாமல் எடுக்கப்படும் உரிமையே இறையாண்மை அப்படின்னு சொல்கிறோம். ஒழுங்குமுறை சட்டத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா பட்டய சட்டங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பட்டயம் வந்து புதுப்பிக்க விட வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டுள்ளது. இந்த 1793 Pattaya sattam தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் Pattaya sattam. இந்த சட்டத்திலிருந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 சட்டங்கள் வந்து பட்டய சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டுள்ளது. அது 4 பட்டய சட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது 1793 அப்படின்னா அதோட 20 வருஷத்தை கூட்டினீங்க அப்படின்னா 1813, அப்புறம் அதோட ஒரு 20 வருஷத்தை கூட்டினீங்கன்னா 1833, அந்த மாதிரி ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு ஒரு தடவையும் இந்த பட்டயம் வந்து புதுப்பிக்கப்படும் அப்படின்னு இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கூறப்பட்டுள்ளது. இந்த Pattaya sattam அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாசன சட்டம் அப்படின்னும் கூறலாம்.
இந்திய பட்டய சட்டம் 1793 பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சர் ஜான் சோர் அப்படிங்கிறவர் கவர்னர் ஜெனரலாக இருக்கக்கூடிய காலத்தில் வந்து இது வந்து இயற்றப்பட்டது. இதுதான் இந்தியாவில் இயற்றப்பட்ட முதல் Pattaya sattam 1793. இந்த Pattaya sattam வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் கம்பெனியின் வணிக உரிமை, அதாவது கிழக்கிந்திய கம்பெனியோட வணிக உரிமைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த sasana sattam வந்து பார்த்திங்கன்னா மேலும் 20 ஆண்டுகளுக்கு நீடித்தது. அப்போது இதே மாதிரி 4 பட்டய சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிற நம்ம முன்னாடி பார்த்தோம். அதன்படி பார்த்திங்கன்னா இந்த கிழக்கிந்திய கம்பெனியோட வணிக உரிமைகளை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு வந்து புதுப்பிச்சு மறுபடியும் அந்த வணிக உரிமையை வந்து இன்னொரு 20 வருஷத்துக்கு வந்து நீடிச்சு கொடுக்கறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டய சட்டத்தோட முதற்பணியாக இருந்து வந்திருக்குது. அதன்படி பார்த்திங்கன்னா 1793 முதல் Pattaya sattam ப்ளஸ் ஒரு 20 வருஷத்தை கூட்டினீங்கன்னா மறுபடியும் 1813 இன்னொரு Pattaya sattam போட்டிருப்பாங்க. ப்ளஸ் அதோட ஒரு 20 வருஷத்தை கூட்டினீங்கன்னா 1833 வந்து இன்னொரு வணிக உரிமையை கொடுத்துருப்பாங்க 20 வருஷத்துக்கு நீடிச்சு. இந்த மாதிரி 1853 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 பட்டய சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கும். அந்த பட்டய சட்டத்தில் என்னென்ன உரிமைகள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வரப்போகிற கிளாஸ்லேயும் பார்க்க போகிறோம், இந்த கிளாஸ்லேயும் பார்க்க போகிறோம். இந்த பட்டய சட்டத்தின்படி கட்டுப்பாட்டு வாரியத்தோட தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களின் ஊதியம், அதாவது இந்த கட்டுப்பாட்டு வாரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிட் இந்தியா சட்டத்தில் வந்து இயற்றப்பட்டது. அதில் 6 உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. அந்த தலைவர்கள் மற்றும் அந்த உறுப்பினர்களோட ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வருவாயிலிருந்து தான் அளிக்கப்பட்டு வந்துட்டு இருந்திருக்குது. இந்த வருவாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுப்பாட்டு வாரியத்தோட தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து இந்திய வருவாயிலிருந்து அளிக்கப்பட்டு வந்தாலும் பின்னாடி 1919 இந்திய கவுன்சில் சட்டத்தின்படி இந்த ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி வச்சிருப்பாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்திய பட்டய சட்டம் 1813. அதாவது ஒவ்வொரு 20 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா பட்டயம் வந்து புதுப்பிக்கப்படும் நம்ம படித்தோம். அதன்படி பார்த்திங்கன்னா 1793லேருந்து 20 வருஷம் பின்னாடி வந்தீங்கன்னா 1813 இரண்டாவது பட்டய சட்டம் வந்து இயற்றிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா முதலாம் மிண்டோ பிரபு காலத்தில் வந்து, அதாவது முதலாம் மிண்டோ பிரபு அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா கவர்னர் ஜெனரலாக இருக்கக்கூடிய காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1813, அதாவது இரண்டாவது பட்டய சட்டம் வந்து இயற்றப்பட்டது. இந்த பட்டய சட்டத்தில் என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிறிஸ்துவ அமைப்புகள் வந்து மதத்தை பரப்புவதற்கான அனுமதி வந்து பார்த்திங்கன்னா எந்த பட்டய சட்டத்தில் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 1813, அதாவது இரண்டாவது பட்டய சட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் கிறிஸ்துவ அமைப்புகள் வந்து மதத்தை பரப்புவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் கல்வி வளர்ச்சிக்காக ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் செலவிட ஒப்புதல் அளித்துள்ளது.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷ்காரங்க, அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து இங்கே தமிழ் கற்றுக்கிறது கஷ்டம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் இங்கிலீஷ் பேச வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட வணிகமாகட்டும், நம்மளோட கம்யூனிகேஷன் ஆகட்டும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து ஆங்கிலேயருக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்தியாவின் கல்வி வளர்ச்சிக்காக ஆண்டுதோறும் 1 லட்சம் செலவு பண்ணி இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இங்கிலீஷ் சொல்லி கொடுத்து நம்மளும் ஈஸியாக வணிகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு ஆங்கிலேயர்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த காசு வந்து செலவிடப்பட்டுச்சான்னு பார்த்தீங்கன்னா செலவிடப்படவே இல்லை. இந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு ஒப்புதலாக மட்டும்தான் இருந்துச்சே தவிர கடைசி வரைக்கும் அந்த 1 லட்சம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் கல்வி வளர்ச்சிக்காக செலவிடப்படவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்திய கிழக்கிந்திய கம்பெனியின் ஏகபோக வணிக உரிமை வந்து முடிவுக்கு வந்தது. அதாவது இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஏகபோக, அதாவது மோனோபோலின்னு சொல்லக்கூடிய ஏகபோக, அதாவது இவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வணிகம் செய்யணும் அப்படின்னு இருந்த அந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா முடிவுக்கு வந்துச்சு. அது பார்த்திங்கன்னா தேயிலை வணிகம் மற்றும் சீனாவுடன் வர்த்தகம் தவிர மற்ற எல்லா வணிக உரிமைகளும் வந்து பார்த்திங்கன்னா முடிவுக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த தேயிலை வணிகமும் சீனாவுடனான வர்த்தகம் மட்டும் கடைசி வரைக்கும் அவங்க கையில் வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த கிளாஸில் நம்ம இந்திய பட்டய சட்டம் 1793 மற்றும் 1813 இந்த இரண்டு வகுப்புமே கொஞ்சம் தெளிவாக பார்த்துருக்கோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்னென்ன கண்டென்ட் தேவையோ அதை நம்ம முழுமையாக பார்த்துருக்கோம். இதோட இந்த கிளாஸ் முடிவு பெறுது. டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். Bye friends.
Subscribe for more content.